வணக்கம், நான் Suba Veerapandian. புத்தகங்களை பற்றி சொல்லும்போது book for ever, book for an hour, book for never என்று சொல்லுவார்கள். எப்போதும் படிக்க வேண்டிய புத்தகம், எப்போதாவது படிக்கக்கூடிய புத்தகம், எப்போதுமே படிக்கக்கூடாத புத்தகம் என்று மூன்றாக பிரிப்பார்கள். நான் படித்த புத்தகங்களில் என்னை மிகவும் வியக்க வைத்த புத்தகம் இறையன்பு எழுதியிருக்கிற போர் தொழில் பழகு என்னும் நூல். அதனை ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் என்சிபிஹெச் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. அதில் இருபத்தி ஒன்பது கட்டுரைகள் இருக்கின்றன. போரற்ற உலகம் என்பதுதான் எல்லோருக்குமான கனவு. ஆனால் போர் இருக்கிற வரையில் அந்த போரின் உத்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலக வரலாற்றில் போர் உத்திகள் எப்படி எப்படியெல்லாம் இருந்திருக்கின்றன என்பதை அவர் ரோமாபுரியிலிருந்து, நெப்போலியனிடமிருந்து, வியட்நாமிலிருந்து, சாமுராயிடமிருந்து, பல்வேறு போர்க்களங்களிலிருந்து நமக்கு எடுத்து காட்டுகிறார். போரில் வெற்றி பெறுவதற்கு மன உறுதி, நோக்கம் எல்லாவற்றையும் தாண்டி அந்த போர் உத்தி என்பது மிக முக்கியமானது. நீ எவ்வளவு வேகமாக ஓடுவாய் என்று கேட்டதற்கு அது துரத்துகிறவர்களை பொறுத்தது என்று முல்லா சொன்னது போல அந்த போருக்கான உத்திகள், போருக்கான ஆயுதங்கள் எல்லாம் வேண்டும். நீ வாளை தூக்கி எறி, துப்பாக்கியை எடு என்று சொல்கிற காலமும் வந்தது. எனவே உத்திகள் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கும். எல்லோரும் படித்தே தீர வேண்டிய புத்தகங்களில் இதுவும் ஒன்று.